தற்போது ஷேக் ஹசீனாவை ஒப்படைக்க கோரி கடிதம் குறித்த அண்மை நிகழ்வை பார்த்து வருகிறோம். மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள ஷேக் ஹசீனாவை ஒப்படைக்க கோரி வங்கதேச அரசு இந்திய அரசிற்கு கடிதம் எழுதியிருக்கிறது. குற்ற வழக்குகளில் வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவிற்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் தற்போது ஷேக் ஹசீனாவை ஒப்படைக்க கோரி கடிதமானது எழுதப்பட்ட அண்மை நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கும் ஷேக் ஹசீனாவை ஒப்படைக்க கோரி வங்கதேச அரசு இந்திய அரசாங்கத்திற்கு கடிதம் எழுதியுள்ளது. ஷேக் ஹசீனாவை ஒப்படைக்க கோரி கடிதம் குறித்த அண்மை நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கும் ஷேக் ஹசீனாவை ஒப்படைக்க கோரி வங்கதேச அரசு இந்திய அரசிற்கு கடிதம் எழுதியிருக்கும் அண்மை நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். குற்ற வழக்குகளில் வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவிற்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த கடிதம் குறித்த அண்மை நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஷ், தற்போது ஷேக் ஹசீனாவை ஒப்படைக்க கோரி எழுதப்பட்ட கடிதம் குறித்தான கூடுதல் விவரங்கள்.
கடந்த ஆண்டு ஜூலை முதல் அக்டோபர் மாதம் வரை வங்கதேசத்தில் இடஒதுக்கீட்டு முறைக்கு எதிராக இளைஞர்கள் நடத்திய போராட்டத்தில் இடஒதுக்கீட்டு முறைக்கு எதிராக போராடக்கூடிய இளைஞர்களை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யுமாறு அந்நாட்டு பாதுகாப்புத்துறைக்கு அப்போதைய பிரதமர் sheikh hasina உத்தரவிட்டதாக ஒரு ஆடியோ வெளியானதற்கு பிறகாக வங்கதேசத்தினுடைய சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் ஒரு வழக்கு என்பதை விசாரணையை மேற்கொள்கிறது. அதில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் வங்கதேசத்துல நடந்த இளைஞர்கள் போராட்டத்தில் 1400 பேர் உயிரிழந்த விவகாரத்துல வங்கதேசத்தினுடைய முன்னாள் பிரதமர் sheikh hasina, முன்னாள் உள்துறை அமைச்சர், முன்னாள் காவல்துறை ஐஜி உள்ளிட்டோர் எல்லாம் குற்றவாளிகள் என தீர்ப்பு என்பது இன்று வழங்கப்படுகிறது. இந்த வழக்கில் தண்டனை விவரங்களும் இன்றைய தினமே சர்வதேச குற்ற தீர்ப்பாயத்தால் வழங்கப்பட்ட நிலையில் முன்னாள் பிரதமர் sheikh hasina மற்றும் முன்னாள் உள்துறை அமைச்சர் இருவருக்கும் மரண தண்டனை என்பதை சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் தீர்ப்பாக வழங்கியிருந்தது. இருப்பினும் sheikh hasina தற்போது இந்தியாவில் தஞ்சமடைந்திருக்கக்கூடிய நிலையில் அவரை உடனடியாக வங்கதேசத்திற்கு நாடு கடத்துமாறு வங்கதேச வெளியுறவு அமைச்சகம் இந்திய அரசுக்கு அவசர கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறது. அந்த கடிதத்துல மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்ட முன்னாள் பிரதமர் sheikh hasina மற்றும் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு எந்த ஒரு நாடும் அடைக்கலம் வழங்குவது கடுமையான விரோத செயல் என்றும், அடைக்கலம் வழங்குவது வங்கதேச நீதித்துறையை கேலிக்குள்ளாக்கும் என்பதால் இருவரையும் ஒப்படைக்க வேண்டும் என இந்திய அரசை கேட்டுக்கொள்வதாக வங்கதேச வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இவை மட்டுமல்லாமல் இந்தியா வங்கதேசம் இடையில் உள்ள நாடு கடத்தல் ஒப்பந்தத்தின் கீழ் வங்கதேசத்தினுடைய முன்னாள் பிரதமர் sheikh hasina மற்றும் உள்துறை அமைச்சர் இருவரையுமே ஒப்படைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாகவும் அந்த கடிதத்தில் வங்கதேச வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் sheikh hasina இந்தியாவிற்கு வந்திருந்த போது அவரை மீண்டும் நாடு கடத்த வேண்டும் என்று ஏற்கனவே ஒரு முறையும் வங்கதேச அரசு கடிதம் எழுதியிருக்கிறது. ஆனால் இந்திய அரசு இந்த விவகாரத்துல எந்த ஒரு பதிலையும் வங்கதேச அரசுக்கு தெரிவிக்கவில்லை. இது கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் போது கூட மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருந்தது. இந்த நிலையிலே இன்றைய தினம் sheikh hasina மற்றும் முன்னாள் உள்துறை அமைச்சர் இருவருக்கும் மரண தண்டனை என்பதை சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் தீர்ப்பாக வழங்கி இருக்கக்கூடிய நிலையில இந்த தீர்ப்பின் அடிப்படையில் இருவரையும் உடனடியாக நாடு கடத்தி வங்கதேச அரசிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றுதான் அவசர கடிதமாக தற்போது இந்திய அரசுக்கு வங்கதேச வெளியுறவுத்துறை அமைச்சகம் எழுதியிருக்கிறது.
ஷேக் ஹசீனாவை ஒப்படைக்க கோரி இந்தியாவிற்கு வங்கதேசம் எழுதிய கடிதம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.